அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மிக்சர் ஃப்ரூட் ஜூஸ் தான் நம்ம வீட்டிலே செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செம்ம சூப்பராக செஞ்சிடலாம். ஈஸி தாங்க, ஒரு 5 நிமிஷம் போதும், சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்ன பழம் சேர்க்குறோன்றது நமக்கு தெரியும், அவங்க என்ன பழம் சேர்க்குறான்னு நமக்கு தெரியாது. இப்போ வாங்க எப்படி பண்ணு பார்க்கலாம். இதுக்கு முக்கியமான பொருளே பார்த்திங்கன்னா வாழைப்பழம் தான். எந்த மாதிரி பழம் எடுக்கணும் அப்படின்னா, நமக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பழங்கள் வர ரஸ்தாளி, இந்த மாதிரி சாஃப்டான பழம் இருக்கு இல்லையா, அந்த பழம் தான் எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பூவம்பழம் தான். இந்த மாதிரி நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். பழம் வந்து நல்லா பழுத்து இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாழைப்பழம் எடுக்கும்போது நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நாட்டு வாழைப்பழம் அதெல்லாம் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பழம் எடுத்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கும் இந்த பழம் எல்லாமே. இப்போது நான் எடுத்திருந்த 8 பழத்தையுமே சேர்த்தாச்சு. இந்த மாதிரி மேஷர் வச்சு மசிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட மேஷர் இல்லைன்னா சப்பாத்தி கட்டை இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட மசிச்சுக்கலாம். ஒன்றும் பாதியமாக அதே மாதிரி மசிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சாலே போதும். கூலாகக்கூடாது, மசிஞ்சால் மட்டும் நமக்கு போதும். இப்போது 1 கப் அளவுக்கு பப்பாளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் நல்லா பழுத்த பழம் தான். இதையும் நம்ம சேர்த்துடலாம். இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. வாழைப்பழம் பப்பாளி பழம் ரொம்ப முக்கியம் இதுக்கு. இதையும் சேர்த்து நல்லா மசிச்சுக்கலாம். மசிச்சிட்டோம் பாருங்கள், ஒன்றும் பாதி தான் மசிச்சு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம வந்து பைனாப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கொஞ்சம் மசிச்சுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டான ஃப்ரூட்ஸ் இல்லையா, அதனால கொஞ்சம் மசிக்கிறோம். ரொம்ப மசிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றும் பாதையாக மசிச்சாலே போதும். மசிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, ஒன்றும் பாதையாக மசிச்சு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் கருப்பு திராட்சை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பச்சை திராட்சையும் நான் எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம மசிக்க போகிறோம். மசிச்சிடலாம். நம்ம மசிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ நமக்கு இது ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. பழம் பாருங்கள், எல்லா பழமும் தெரியுது, ஆனால் மசிஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும்.
இதுக்கப்புறம் நம்ம வந்து சர்பத் சேர்க்க போகிறோம். நன்னாரி சர்பத் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு நன்னாரி சர்பத் எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் சர்க்கரை இருந்தால் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் டேட்ஸ் எடுத்திருக்கேன். டேட்ஸ் வந்து சாஃப்டான டேட்ஸ் எடுத்திருக்கேன். அதனால் இப்போ நான் சேர்க்குறேன். கொஞ்சம் ஹார்டான டேட்ஸ் நீங்கள் எடுத்திங்கன்னா வாழைப்பழம் சேர்த்தோம் இல்லையா, அப்போவே சேர்த்து நீங்கள் மசிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன ஆப்பிளை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நான் காமிக்கிற பொருள்லாம் லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப மசிச்சா நல்லா இருக்காது. இப்போது லைட்டாக இதை மசிச்சு விட்டால் போதும், ரொம்பலாம் மசிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னா ஐஸ் க்யூப் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி தான் சாப்பிட போகிறேன். அதனால நான் இன்றைக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துட்டேன். நோன்பு திறக்கும்போது இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா செம்ம ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சர்க்கரை சேர்த்ததா இருந்துச்சு அப்படின்னா கூட கலர் கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் பப்பாளி சேர்த்துருக்கலாம், கலர் கிடைக்கும் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னும் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்காக பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. வெயிலுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.